ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். ஈசன் அருளால் இந்த பதிவை நான் இடுகிறேன். இது எனது அனுபவத்தில் ஒன்றாகும். நான் தெரிந்தோ தெரியாமலோ சிறு வயது முதலே என்னால் இயன்றது யாருக்காவது ஓர் உதவியை நான் செய்து விடுவேன். அப்படி செய்து கொண்டிருந்த நான் ஒரு காலத்திற்கு பிறகு ஏதோ ஒரு சொற்ப சம்பளத்தில் வேலைக்கு வந்து சேர்ந்தேன். அந்த வேலையில் இருந்து என்னால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் நான் ஏதாவது ஒன்று ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள் அல்லது யாராவது யாரேதும் நான் நிறைய கஷ்டப்படுகிறேன், எனக்கு எதுவும் இல்லை என்றால் என்னால் என்ன முடிகிறதோ அதை செய்துவிட்டு போவேன். அப்படி இருந்த நான் 2021க்கு அப்புறம் எனது ஈசன் அருளால் நான் ஈசனால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு நான் முதலில் ஏதோ ஒரு நாளில் பிரதோஷம் வருகின்றதல்லவா, அந்த நாளில் என்னால் முடிந்தது முதலில் ஓர் 5 பேருக்கு நான் உணவு வாங்கி கொடுத்தேன். அந்த 5, 7, 10, 15, 20 அப்படி என்று போய் கடைசியில் அந்த 5 சாப்பாடு என்பது ஓர் 60-70 சாப்பாடாக மாறியது.
பிறகு அது எப்படி என்றால், என்னால் மட்டும் சாத்தியமல்ல. நான் உணவு கொடுப்பதை பார்த்துவிட்டு இன்னொரு ஆத்ம சகோதரரும் நானும் கொடுக்கிறேன் என்று அவரும் கொடுத்தார். எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருந்தது. ஓர் மகா சிவராத்திரியின் போது, அதாவது 2024 போன வருடம், இதை நான் இந்த பதிவை இன்று அதிகாலை 2:40 மணியளவில் நான் பதிவிடுகிறேன். 2024 ஜனவரி மாதம் கொடுத்துவிட்டு அவ்வளவுதான். பிப்ரவரி மாதத்துக்குப்புறம் நான் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாமல் போய்விட்டது. என்ன சொல்வது, அன்னம் என்னால் வாங்கி கொடுக்க முடியும், ஆனால் முடியாது என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். ஏனென்றால் எனக்கும் அன்னம் கொடுப்பதில் காலையில் நான் கொடுத்து விட வேண்டும், டிஃபன் கொடுக்க வேண்டும். அதை நான் சரியான நேரத்திற்கு கொடுத்தால்தான் அந்த உணவு அவர்களுக்கு உண்ண முடியும். லேட்டாகி விட்டதென்றால், சற்று தாமதமாகி விட்டதென்றால் அந்த சட்டினி அந்த இதெல்லாம் கெட்டு போய்விடும் அல்லவா? அதனால் என்னால் மட்டுமே போய் கொடுக்க இயலாது. அதனால் நான் அந்த ஆத்ம சகோதரர் அவரும் நானும் சென்று தான் கொடுப்போம். அவருக்கு காலையில் வேலைகள் இருப்பதால் அவர் எப்போதுமே தாமதமாக வருவார். அப்படி இருக்கும்போது எனது பணியில் எனக்கு பாதிப்பு வர ஆரம்பித்தது. அதனால் நான் என்ன செய்துவிட்டேன் என்றால், இறைவா, இனி நான் இந்த அன்னத்தை நான் கொடுக்கப் போவதில்லை, நான் மொத்தமாக சேர்த்து இனி செய்து விடுகிறேன்.